வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுக்கு தெரியும், நான் வந்தேன்னா வழக்கம் போல நான் வாசித்த புத்தகங்களை குறித்து அல்லது நான் வாசித்த நாவல், கதைகள், சிறுகதைகள், குறுங்கதைகள் அல்லது எனக்கு ரொம்பவும் பிடித்த கவிதைகளை குறித்து உங்ககிட்ட பேச வருவேன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆமா, இந்த முறையும் நான் அப்படியான சில புத்தகங்களை குறித்து தான் நான் பேச வந்திருக்கேன், சிறிய மாற்றத்தோடு. அது என்ன மாற்றம்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை நான் எழுதிய புத்தகங்களை குறித்த சிறிய அறிமுகத்தை உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்க கேட்க தயாரா இருக்கீங்களா? நான் ஒரு எழுத்தாளர், புத்தக விற்பனையாளர். என்னுடைய பன்னிரெண்டு வயசுல இருந்து நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். பல ஊடகங்கள்ல தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். வார மாத இதழ்கள் ஆரம்பித்த என்னுடைய எழுத்து பயணம் இன்று வானொலி, தொலைக்காட்சி, தொடர்கதைகள், புத்தகங்கள் என தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. எல்லா எழுத்தாளர்களைப் போலவும் எனக்கும் எழுதுவது என்றால் அவ்வளவு விருப்பம். அது மட்டுமல்லாமல் ஒரு எழுத்தாளனுக்கு அவனுடைய எழுத்து வாசிக்கப்படுகிறது என்பது மிகப்பெரிய பாக்கியம் அவனுக்கு. என்னப்பா இதுக்கெல்லாமா பாக்கியம்ன்ற வார்த்தையை சொல்லுவீங்களா நீங்க கேட்கிறீங்களா? சில எழுத்தாளர்களே கேட்பாங்க, நான் எழுதுறேன், நீ படி படிக்காம போ அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தாளர்களும் இருக்காங்க. ஆனா எல்லா எழுத்தாளர்களுமே கடைசியில் எதிர்பார்ப்பது ஒன்றைத்தான். ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு மனிதன் என்னுடைய எழுத்தை வாசிக்கிறான்ல, இதுதான் எந்த எழுத்தாளர்களுக்குமே உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ஆசைன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படிதான் நம்பவும் செய்யறேன். சரிங்க, இன்று நான் எழுதிய புத்தகங்களை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்யறேன். நீங்கள் இதுவரை வாங்காம இருந்தா நேரடியாகவே என்கிட்ட நீங்க அந்த புத்தகங்களை வாங்கலாம். அதாவது அந்த எழுத்தாளர்கிட்ட இருந்தே அந்த எழுத்தாளரின் புத்தகங்களை நீங்க வாங்கலாம். நம்ம புத்தகங்களை பல்வேறு இடங்கள்ல வாங்கலாம். ஆனால் அதை எழுதிய எழுத்தாளர்கிட்ட இருந்தே அந்த புத்தகத்தை வாங்கும் பொழுது அந்த எழுத்தாளனுக்கு அது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். தொடர்ந்து எழுதவும், அவன் விருப்பப்படுற, அவன் வாசிக்கணும்னு நினைக்கிற புத்தகத்தை வாங்கி வாசிக்கவும், பொருளாதார ரீதியில அவனுக்கு சிக்கல் இல்லாம இருக்கவும் அது பெரிய உதவி செய்யும். உங்களுக்கும் அந்த எழுத்தாளர்கிட்டயே நேரடியாக புத்தகம் வாங்கிய திருப்தியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் வாசித்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கதைகள் குறித்து அந்த எழுத்தாளர்கிட்ட நீங்க நேரடியாகவே பகிர்ந்துக்கலாம். சில கதைகள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்த கதைகளாக இருக்கலாம், சில கதைகள் உங்களுக்கு புரியாத கதைகளாக இருக்கலாம், சில கதைகள் தேவையே இல்லாத கதைகளாக இருக்கலாம். அந்த மாதிரியான பல்வேறுபட்ட உங்கள் வாசிப்பு அனுபவத்தினை நீங்கள் நேரடியாகவே அந்த எழுத்தாளர்கிட்ட சொல்லவும் செய்யலாம். இப்போ நான் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள் குறித்து ஒரு அறிமுகத்துக்கு நம்ம போகலாம். இது என்னுடைய முதல் புத்தகம், ஒளிபுகா இடங்களின் ஒலி.
நான் ஐந்து ஆண்டுகளாக மலேசிய வானொலி மின்னல் பண்பலையில் அறிவிப்பாளராகவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் பணியாற்றியிருந்தேன். அந்த சமயத்துல எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், நான் அந்த வானொலி வேலையை பயன்படுத்தி பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திச்சேன், அவங்களோட உரையாடவும் செய்தேன். அதுல நாம இதுவரை நினைச்சு பார்க்க முடியாத அனுபவத்தை கொண்ட மனிதர்களாகவும் இருந்தாங்க. அப்படியான மனிதர்களை பற்றி நான் சந்தித்த அனுபவத்தை பற்றியும் இந்த புத்தகத்துல பத்திகளாக எழுதியிருக்கேன். அது கட்டுரைகள் அப்படின்னு சொல்ல மாட்டோம், பத்திகள்னு சொல்லுவோம். அது என்னுடைய அனுபவம் சார்ந்த என் அனுபவத்தை நான் எழுதியிருக்கேன்னு சொல்லலாம். அந்த சந்திப்பு அனுபவத்தை அனுபவம் சார்ந்த கட்டுரைகளை நான் இதில் எழுதியிருக்கேன். என்னுடைய இரண்டாவது புத்தகம் அந்த கண்கள் விற்பனைக்கு அல்ல. இதுல மொத்தமாக நூற்றி ஒரு குறுங்கதைகள் இருக்கும். உங்களுக்கு கதைகள் வாசிக்க ஆர்வமா இருக்கு, ஆர்வம் இருக்கு, ஆனா கதைகள் வாசிக்க நேரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த புத்தகம் உங்களுக்கு அந்த குறையை தீர்க்கும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய நூற்றி ஒரு கதைகளும் ஒவ்வொரு கதையும் ஒரு பக்கத்திலிருந்து ஒன்றரை பக்கம் வரைக்கும் தான் இருக்கும். இந்த ஒரே பக்கத்துல தான் அந்த கதை இருக்கும். இந்த கதையை நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களால மூன்றிலிருந்து ஐந்து நிமிடங்களுக்குள்ள வாசிச்சிட முடியும் தானே? எதுக்காக காத்திருக்கும் சமயத்திலோ அல்லது எங்கேயாவது பயணம் போற நேரத்திலோ அல்லது பேருந்து நிலையத்துல நீங்க பேருந்துக்காக காத்திருக்கிற சமயத்திலேயோ கூட இதுல இருக்கக்கூடிய இரண்டு மூன்று கதைகளை நீங்க வாசிச்சிடலாம். ஏன்னா ஒவ்வொரு கதையுமே பாருங்களேன், ஒரு பக்கம் அல்லது ஒன்றரை பக்கம் தான் இருக்கும். சுவாரஸ்யமான கதைகளாகவே இந்த கதைகள் இருக்கும். மர்மமான கதையாகவும் இருக்கும், துப்புரியும் கதையாகவும் இருக்கும், பேய் கதைகளும் இதுல இருக்கு, காதலின் புனிதத்தை சொல்லக்கூடிய கதைகளும் இருக்கு, காதல் செய்யும் துரோகத்தை சொல்லக்கூடிய கதைகளும் இருக்கு. இப்படி பல்வேறுபட்ட கதைகளாக நூற்றி ஒரு குறுங்கதைகளை இதுல நான் தொகுத்திருப்பேன். அந்த கண்கள் விற்பனைகள் அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய கதையை பலரையும் கவர்ந்த கதையாக அமைந்தது. அடுத்ததாக என்னுடைய கவிதை புத்தகம். இது என்னுடைய முதல் கவிதை புத்தகம். நீங்க சமூக வலைத்தளங்கள்ல என்னுடைய கவிதைகளை தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அதற்கு அடிப்படையாக இருந்த என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு இதுதான். பல ஆண்டுகளாக கவிதைகள் எழுதி வந்தாலும் கூட என்னுடைய முதல் தொகுப்பாக அமைந்தது பொம்மி என்ற இந்த கவிதை தொகுப்பு தான். பொம்மி அப்படின்ற ஒரு குழந்தையை மையப்படுத்தி ஒரு குழந்தையை மையப்படுத்தி நான் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள் இது. கடைசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்தாறு கவிதைகள் நீள் கவிதைகளாக இருக்கும். மற்றபடி கவிதை தொகுப்பு முழுக்க எல்லாமே சின்ன சின்ன கவிதைகளாகவே இருக்கும். சின்ன சின்ன கவிதைகளாக தெரிந்தாலும் கூட அது சுமந்திருக்கும் அந்த தரிசனத்தை பலரும் சிலாகித்து பேசினார்கள். ஒவ்வொரு கவிதையுமே பொம்மி என்ற ஒரு குழந்தையின் பெயரோடு தொடங்கி அந்த குழந்தை செய்த சேட்டைகள் அல்லது அந்த குழந்தை காட்டிய தரிசனத்துக்குள்ள இந்த வாசிப்பு அனுபவம் உங்களை கொண்டு செல்லும். உதாரணத்துக்கு பொம்மி பாதி உறக்கத்தில் திடுக்கிட்டாள், மீதி உறக்கத்தை முத்தங்களால் சமன் செய்கிறாள். பொம்மி கொஞ்சமும் குறை வைக்காமல் அவளின் பொம்மைகளையும் செல்லம் கொஞ்ச சொல்லுகிறாள். பொம்மி பச்சை நரம்புகளில் பச்சிளம் நதிகளை காட்டுகிறாள், சிலிர்க்கிறது. இப்படியாக ஒரு குழந்தை நம்ம கண்ணுமுனுக்கு என்னெல்லாம் அற்புதமான தருணங்களை உருவாக்கும் அந்த தருணங்களை நான் மீள் உருவாக்கம் செய்து கவிதைகளாக எழுதியிருப்பேன். நிச்சயமாக இந்த கவிதைகளை நீங்க வாசிக்கும் பொழுது உங்களுடைய குழந்தை பருவத்தை உங்களுக்கு நினைவூட்டுவதோடு, உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க செய்த சேட்டைகளையும் அவர்கள் உங்களுக்கு காட்டிய அந்த தரிசனத்தையும் மீண்டும் நினைத்து பார்க்க வைக்கும். அடுத்து என்னுடைய நான்காவது புத்தகம் குறுங்கதை எழுதுவது எப்படி. உங்களுக்கு கதை எழுத ஆர்வம் இருக்கா? அல்லது கதை எழுதுறீங்க, அது எது கதையாக மாறுதுன்னு தெரியலையா? எப்படி கதை எழுதுறதுன்னு குழப்பமா இருக்கா? உங்களுக்கு இந்த புத்தகம் உதவியாக இருக்கும். ஆஹ் குறுங்கதை எழுதுவது எப்படி என்ற தலைப்பில் இந்த புத்தகம் இருந்தாலும் கூட இதில் நூற்றி எட்டு குறுங்கதைகள் இருக்கின்றன. குறுங்கதை எழுதுவது எப்படி என்ற இந்த தலைப்பிலேயே ஒரு குறுங்கதை இருக்கு. அந்த தலைப்பில் இருக்கக்கூடிய அந்த குறுங்கதையை வாசித்தாலே குறுங்கதைகள் எப்படியெல்லாம் யோசிக்கலாம், எப்படியெல்லாம் எழுதலாம், அதற்கு எப்படியெல்லாம் நம்ம யோசிக்கலாம், அந்த சூட்சுமத்தை உங்களால் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு இதுல இருக்கக்கூடிய பல கதைகளை ஒரு பரிச்சார்த்த முயற்சியாக நான் எழுதியிருப்பேன். உதாரணத்துக்கு குறுங்கதை அப்படின்னாலே ஒரு பக்கம், ஒன்றரை பக்கம், அரை பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் என்ன முயற்சி பண்ணியிருப்பேன்னா, இரண்டு வரிகள்ல ஒரு குறுங்கதை சொல்ல முடியுமான்னு முயற்சி பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஒரே வரியில ஒரு கதையை நம்மளால சொல்ல முடியுமா? இந்த கதை இருக்குல்ல, இது ஒரே வரி தான், ஆனா இது ஒரு ஒரு குறுங்கதை. இது நீங்க வாசிச்சீங்கன்னா அந்த கதை என்னன்னு நீங்க தாராளமாக புரிஞ்சுக்குவீங்க. இது உங்களை யோசிக்க வைக்கிறதோடு மட்டுமல்லாமல் அது குறித்து பேசவும் வைக்கும். ஆஹ் இந்த காலி பக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த காலி பக்கங்களில் ஒரு கதையை உங்களால் உருவாக்க முடியும். அப்புறம் ஒரே வரிதான், அந்த கதைக்கு தலைப்புக்கெல்லாம் ஒரே வரிதான். இந்த ஒரே வரியில் ஒரு குறுங்கதை அடங்கியிருக்கு. குறுங்கதைக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு சாத்தியம்னு சொல்லலாம். உங்களால ஒன்றரை பக்கத்துல, இரண்டு பக்கத்துல, ஒரு பக்கத்துல, அரை பக்கத்துல அல்லது ஒரு வரியில் கூட ஒரு குறுங்கதையை எழுதிட முடியும். அப்படி எழுதுவதற்கு இந்த புத்தகத்தை வாங்கி இந்த இதுல இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் வாசித்தால் உங்களுக்கு அது பேருதவியாக இருக்கும். முதல் சொன்னது மாதிரிதான் நீங்கள் நேரடியாகவே அந்தந்த எழுத்தாளர்களிடம் அந்தந்த புத்தகங்களை நீங்கள் வாங்கினால் அந்த எழுத்தாளனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவன் தொடர்ந்து எழுதுவதற்கான ஊக்கத்தையும் அது கொடுக்கும். பொருளாதார ரீதியிலும் சரி, மற்ற சிக்கல்களிலிருந்து சரி, அந்த எழுத்தாளனை நீங்கள் அங்கிருந்து மீண்டு வருவதற்கு பெரிய உதவி செய்யறதாகவும் அதை நம்ம பொருட்படுத்திக் கொள்ளலாம். இந்த வேளையில் என்னுடைய புத்தகத்தை மீண்டும் உங்கள்கிட்ட காட்டுறேன். என்னுடைய புத்தகங்களை நீங்கள் நேரடியாகவே என்னை தொடர்பு கொண்டு, இந்த எழுத்தாளனை தொடர்பு கொண்டு வாங்கி உங்களுடைய ஆதரவை கொடுக்கலாம். இதற்கு முன்பாக என்னுடைய புத்தகங்களை வாங்கி நீங்கள் ஆதரவு கொடுத்தமைக்கு உங்களுக்கு அன்பும் நன்றியும். என்னுடைய அடுத்த புத்தகத்துக்கு நீங்கள் தயாராக இருங்கள். நன்றி, வணக்கம்.